தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் கீழ் வருகின்ற வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித் துறையின் சார்பாக இன்றைக்கு திருவொற்றியூர் பகுதியில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையம் கட்டுவதற்கான இந்த பூமி பூஜையானது மரியாதைக்குரிய திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு கே பி சங்கர் அவர்களுடைய தலைமையில் இந்த இந்த பூமி பூஜையானது நடந்து முடிந்திருக்கிறது. இதில் நாங்கள் திருவொற்றியூர் ஐடியினுடைய முதல்வர் மற்றும் நான் வடசென்னை ஐடியினுடைய துணை இயக்குனர் மற்றும் எங்களுடைய பணியாளர்கள் எல்லாம் கலந்து கொண்டோம். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நமது தமிழ்நாட்டினுடைய இந்திய திருநாட்டின் முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இருக்கின்ற மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய மாணவர்கள் தொழிற்கல்வி பற்று வேலை வாய்ப்பினை பெற வேண்டும் என்கிற உயரிய எண்ணத்துடன் ப- தமிழகம் முழுவதும் ஐடிஐக்கள் என்று இந்த அ, ஆண்டில் மட்டும் பத்து ஐடிஐக்கள் மேல வந்து இப்போ உருவாயிருக்கு. இதுல ஒன்று தான் இப்போ திருவொற்றியூர் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இங்கே அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் உண்மையிலேயே அனைவருக்கும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது. ஏன்னா மிக தொலைவில் போய் ஒவ்வொருத்தரும் ஐடிஐ தொழிற்கல்வி பயில்வதற்கு பதிலாக அந்தந்த பகுதியில் எங்கெல்லாம் மக்கள் அதிகமாக வாழ்றாங்களோ அங்கெல்லாம் வந்து ஐடிஐகள், அரசு ஐடிஐகள் துவங்குவது மகிழ்ச்சியை தருது. இன்றைக்கு எட்டாவது படித்த மாணவர்கள் கூட அவர்கள் தொழிற்கல்வி கல்ல கற்க முடியாத நிலையினை போக்கும் வகையில இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் வெல்டர், வயர்மேன், பிளம்பர் போன்ற எட்டாவது தேர்ச்சி அடைந்த மாணவர்களுக்கும் அவர்கள் ஓராண்டு அஹ், ஈராண்டு தொழிற்பிரிவு முடித்து உடனடியாக வேலைக்கு சென்று இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல அவங்கெல்லாம் வந்து அஹ், ஊதியம் பெறக்கூடிய வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதே போல பல்வேறு தொழிற்பிரிவுகள் இன்றைக்கு உள்ள காலச்சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு அந்த தொழில்நுட்பத்திற்கேற்ப ஒரு தொழிற்பிரிவுகளையும் ஆரம்பித்து இன்றைக்கு அனைவரையும் ஊக்குவிக்கும் வகையிலே இந்த ஐடிக்கெல்லாம் அமைக்கப்பட்டு வருவது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதில் கூடுதலாக என்ன அப்படின்னா எல்லோருக்கும் வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மாத உதவித்தொகை கொடுக்குறோம். இங்க பயிற்சி இல்லாத கட்டணம், அதே போல வந்து அஹ், ஆம், புத்தகங்கள், இலவச பஸ் பாஸ், அஹ், வரைபட கருவிகள், ஷூஸ் ஷூஸ் அதே மாதிரி யூனிஃபார்ம் வித்து தையல் க- இதோட ஸ்டிச்சிங் சார்ஜஸோட கொடுத்துட்றோம். இதெல்லாம் கொடுத்துட்டு மேல்மேலும் மாணவர்களை வந்து ஊக்குவிக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓ என்று சொல்லக்கூடிய நவீன தொழில்நுட்பத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அருகாமையில் எங்க ஐடியில் இப்போ இங்கே படிக்கிறவங்க கூட அங்கே வந்து நம்ம அந்த ட்ரைனிங் எடுத்துக்கலாம். அதில் வந்து electric car mechanism, C N C machining technician, அதே போல் பேட்டரி கார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் கார் வந்து எல்லாம் வந்துருச்சு, பஸ்ஸு கார்லாம் வந்துட்டு இவங்களுக்கு வந்து நிறைய அதிக அளவில் ஆயிரக்கணக்கான பேர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் முடிச்சிருக்கணும். அது இந்த ஐடியில் படிச்சவங்க கூட அந்த நார்த் சென்னை ஐடியில் வந்து அந்த ட்ரைனிங் எடுத்து அந்த சர்டிஃபிகேட் எடுத்து வேலைக்கு போகலாம். இதே போல அஹ், பல்வேறு தொழில்நுட்ப தொழிற்பிரிவுகள், உதாரணத்துக்கு பார்த்தா பெண்களுக்கு வந்து உயர் அஹ், உயர் வயது வரம்பு இல்லை. நாற்பது வயது உள்ளவங்க கூட ஒரு computer operator and programming assistant, tailoring, அதே போல் medical electronics, D T P O, fashion technology போன்றதெல்லாம் வந்து சேர்றாங்க. அது போன்ற தொழிற்பிரிவுகள்லாம் வரக்கூடிய ஆண்டுகள்ல இந்த பகுதியில் வரும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிண்டி, அஹ், அம்பத்தூர்ல இந்த இந்த இதெல்லாம் இருக்கு. அதுவே பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலையும் அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்து இன்றைக்கு மாதம் வந்து இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ணக்கூடிய வகை வந்து இந்த ஐடி செயல்படுது. எங்களுடைய ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் வந்து முழுவதும் ஃபில்லப் ஆயிடுறாங்க. இப்போ கூட வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து தமிழ்நாடு அரசு வந்து எடுத்துட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து டிராஃப்ட்ஸ்மேன் சிவில்ல வந்து சேர்றதுக்கு ஆர்வம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த ட்ரேடு வந்து ஃபில்லப் ஆயிருச்சு. அதே போல டர்னர், ஃபிட்டர், மெஷினிஸ்ட் எல்லாம் வந்து இப்போ வந்து ஹை டெக்னாலஜியில வந்து அந்த கோர்சஸ் நடக்கிறதுனால எல்லோரும் வந்து வர்றாங்க. இப்போ ஏர் கண்டிஷனிங் அண்ட் ரெஃப்ரிஜரேஷன், அதே போல் லிஃப்ட் அண்ட் எஸ்கலேட்டர் மெக்கானிக், இதெல்லாம் வந்து வளர்ந்து வரக்கூடிய இந்த சிட்டிஸ்ல ரொம்ப தேவைப்படுறதுனால அதுலேயும் அதிக மாணவர்கள் சேர்வதற்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. இல்லை draughtsman civil, civil engineering assistant, interior design and decoration போன்ற இந்த இதுவும் வந்து சிஸ்டம் ஓரியன்ட் ட்ரைனிங் என்ப என்பதனால அதுலேயும் நிறைய பெண்கள் சேர்ந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்கிற வகையில் வீட்டிலிருந்தே பணிபுரியலாம். பல்வேறு அரசு மற்றும் தனியார்லையும் போகலாம். இன்றைக்கு வந்து நிறைய வந்து எல்என்டியா இருக்கட்டும், அது சிம்சன், அடிசன், அதே போல் அசோக் லேலாண்ட், கார் தொழிற்சாலைகள் எல்லோருமே வந்து ஐடியை தான் நாடி வர்றாங்க. ரயில்வே, அதே மாதிரி அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு மின்சார வாரியம், இதுலேயும் அதிக பேர் ஐடி முடிச்சவங்க வேலைக்கு சேர்றாங்க. இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆகவே மக்கள் அனைவரும் இந்த ஐடியினுடைய இந்த கல்வியை வந்து பயன்படுத்தணும். இந்த குறிப்பா சொல்லணும்னா இந்த திருவொற்றியூர் பகுதியில் எஸ்எல்சி தவறிய மாணவர்களுக்கு வந்து வெல்டர், ஒயர்மேன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது ஃபில்லப் ஆயிருச்சு. அதே போல் வந்து லாஜிஸ்டிக் டெக்னீஷியனும் மிஷினிங் ப்ராசஸ் அந்த மாதிரி உள்ள ட்ரேடையும் ட்ரேடும் வந்து நிறைய வந்து இங்கே சேர்ந்து பயனடையுமாறு உங்களை எல்லாம் அன்போடு.